இன்னும் சில மாதங்களில் அல்ல, சில வாரங்களுக்குள்ளாலேயே அணுகுண்டை தயாரிக்க போதுமான செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை ஈரான் பெற்றுவிடும் என இன்டர்நேஷனல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சியின் பணிப்பாளர் நாயகம் ரஃபாயில் கிராசி கடந்த செவ்வாயன்று வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். ஈரான் தற்பொழுது உலகளவில் பலம் பெற்ற நாடாக பேசுபொருளாகி வருகிறது. குறிப்பாக பலம் பொருந்திய முஸ்லிம் நாடாக அது தன்னை எடுத்து காட்டி வருகிறது. பாரசீக வளைகுடாவை தாண்டி ஈரானின் செல்வாக்கு பரவலாகி வருகிறது. இந்த நிலையில் 1994ஆம் ஆண்டு அர்ஜென்டினாவின் புவனஸ் அயர்ஸில் உள்ள யூத சன சமூக நிலையம் ஒன்றில் நடைபெற்ற குண்டு தாக்குதலில் 85 பேர் படுகொலை செய்யப்பட்டதன் பின்னணியில் ஈரானிய உள்துறை அமைச்சர் அகமது வாஹிதி இருப்பதாக கூறி அவரை கைது செய்வதற்கு சர்வதேச போலீஸ் அமைப்பான இன்டர்போலிடம் வேண்டுகோள் விடுத்திருப்பதாக அர்ஜென்டினா வெளிவிவகார அமைச்சு தெரிவித்திருந்தது. ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி பாகிஸ்தானுக்கும் இலங்கைக்கும் மேற்கொண்ட 3 நாள் விஜயத்தில் அகமது வாஹிதியும் உள்ளடக்கப்பட்டிருந்தார். இந்த விஜயத்தின் போது பாகிஸ்தானும் இலங்கையும் அவரை கைது செய்ய உதவ வேண்டும் என அர்ஜென்டினா கேட்டிருந்தது. ஆனால் மற்றும் ஒரு நிகழ்வில் கலந்து கொள்வதற்காகவென பாகிஸ்தான் விஜயத்துடன் வாஹிதி நாடு திரும்பிவிட்டதாக ஈரானின் இர்னா ஊடகம் தெரிவித்தது. ஈரான் ஜனாதிபதியின் வருபவர்களில் அகமது வாஹிதியின் பெயர் இருக்கவில்லை என இலங்கை வெளிவிவகார அமைச்சும் தெரிவித்திருந்தது. இந்த சர்ச்சைக்கு மத்தியில் ஈரானின் ஆன்மீக தலைவர் ஆயத்துல்லா கொமைனிக்கு மிகவும் வேண்டப்பட்ட மார்க்க அறிஞரான அலிரசா பனகியன் முகமது நபி தொடர்பில் வெளியிட்ட கருத்துக்கள் விமர்சனத்துக்குள்ளாகி வருகின்றன. கடந்த மாதம் நடைபெற்ற தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றில் அவர் முகமது நபி பற்றி குறிப்பிடும் போது அவர் தனக்காகவோ இமாம் அலிக்காகவோ எந்த நண்பரையுமே வைத்துக் கொள்ளாத விரும்பத்தகாத ஒருவர் என குறிப்பிட்டிருந்தார். முகமது நபியை இழிவுபடுத்துபவர்கள் மீது 5 வருட சிறை தண்டனை விதிக்கின்ற ஈரானிய அரசாங்கம் ஒரு மாதம் கடந்தும் இவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பது ஈரானின் இரட்டை வேடத்தை காட்டுவதாக விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர். அரபுலகிலும் மத்திய கிழக்கிலும் முகமது நபியை பின்பற்றுகின்ற சுன்னி முஸ்லிம்களே அதிகமாக இருக்கின்ற நிலையில் ஈரானில் பெரும்பாலானவர்கள் ஷியாக்களாக இருக்கின்றனர். மத்திய கிழக்கில் அரபு நாடுகள் செல்வம் கொளிக்கும் நாடுகளாக இருந்த போதிலும் முஸ்லிம்களின் இரண்டாவது புனித ஸ்தலத்தை கொண்டுள்ள பலஸ்தீனின் காசா பிரதேசத்தில் மேற்கொள்ளப்படுகின்ற இன அழித்தொழிப்புக்கு எதிராக ஈரானே பலமாக குரல் கொடுத்து வந்தது. இதற்கு மேலதிகமாக ஈரான் சார்பு ஹிஸ்புல்லா, ஹவுதி இராணுவங்களும் நேரடி மோதலில் இறங்கியிருந்தன. இது பிராந்தியத்தில் ஷியா சார்பு ஈரானின் தலைமைத்துவ கனவுக்கு ஈடுகொடுப்பதாகவே பார்க்கப்பட்டது. இதற்கும் மேலதிகமாக முஸ்லிம் நாடுகளில் ஏதாவது இஸ்ரேலின் அட்டூழியத்துக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க மாட்டார்களா என முஸ்லிம் சமூகம் ஒரு ஹீரோவை தேடிக்கொண்டிருந்த வேளையில் முஸ்லிம் சமூகத்தின் எதிர்பார்ப்பை நிறைவேற்றும் வகையில் இஸ்ரேலின் மீது தாக்குதல் நடத்தி ஈரான் அந்த எதிர்பார்ப்பை நிறைவேற்றியது. ஒரே ஒரு தாக்குதலுடன் முடங்கிவிட்டாலும் அந்த தாக்குதல் பாரிய மனப்பதிவை ஏற்படுத்தியிருந்தது. யெமனின் ஹவுதிகள் அரபு கடலை தாண்டிச் செல்லும் இஸ்ரேலுக்கு ஆதரவான கப்பல்களை தாக்கத் தொடங்கினர். காசாவுக்கு ஆதரவான ஹவுதிகளின் இந்த செயற்பாடுகளை கட்டுப்படுத்துவதற்கு இலங்கை அரசாங்கம் கப்பல்களை அனுப்பி உதவுவதாக தீர்மானம் எடுத்தது. ஈரான் சார்பு ஹவுதிகளுக்கு எதிராக இலங்கை நடவடிக்கை எடுக்க தலைப்பட்டதன் பின்பான சூழலிலேயே ஈரான் ஜனாதிபதியின் இலங்கை விஜயம் அமைந்திருந்தது. இவ்வாறான பல கொந்தளிப்புகளுக்கு மத்தியிலேயே ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியின் இலங்கை விஜயம் நிகழ்ந்தது. 16 ஆண்டுகளுக்கு பின்னர் ஈரான் ஜனாதிபதி ஒருவர் இலங்கை வருவது இதுவே முதல் தடவையாகும். 2018 ஈரானின் அப்போதைய ஜனாதிபதி அகமது நஜாதி உமா ஓயா திட்டத்தை ஆரம்பித்து வைப்பதற்காக இலங்கை வந்ததன் பின்னர் அதனை திறந்து வைப்பதற்காகவே 16 வருடங்களின் பின்னர் ஈரானின் தற்போதைய ஜனாதிபதி இலங்கை வந்திருந்தார். இலங்கையில் இருக்கும் ஒரே ஒரு எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் ஈரானால் வழங்கப்பட்டதாகும். ஏற்கனவே ஈரானிடம் வாங்கிய எரிபொருளுக்கு பகரமாக இலங்கை இன்னும் ஈரானுக்கு தேயிலை வழங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த அளவில் இலங்கையின் தேயிலையை அதிகளவு இறக்குமதி செய்யும் நாடாக ஈரான் பேர் பெற்றிருக்கிறது. ஈரான் ஜனாதிபதியின் விஜயம் இருதரப்பு உறவுகளை பலப்படுத்துவதாக அமைந்திருந்ததாக இரண்டு நாடுகளினதும் தலைவர்கள் தெரிவித்தனர். இலங்கைக்கு தொழில்நுட்ப ரீதியாக உதவும் பல நாடுகளில் ஈரானும் இணைந்து கொள்வதற்கான ஒப்பந்தங்களும் கைச்சாத்திடப்பட்டன. ஈரானிய ஜனாதிபதியின் இந்த விஜயம் பல்வேறு ராஜதந்திர சிக்கல்களையும் உருவாக்கியிருக்கிறது. ஈரான் அண்மையில் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியது. இஸ்ரேல் இலங்கையில் நடைபெற்ற யுத்த காலங்களில் இலங்கைக்கு இராணுவ ரீதியாக உதவியிருந்தது. இது பொருளாதாரம், தொழில்நுட்பம், தொழில் வாய்ப்பு என இலங்கை இஸ்ரேலுடன் வளர்த்து வரும் உறவுக்கு பாதிப்பாக அமையுமா என்பது ஆழமாக நோக்க வேண்டியதொன்று. மறுபக்கத்தில் அமெரிக்கா உட்பட மேற்கு நாடுகள் இஸ்ரேலுக்கு ஆதரவானவை. அமெரிக்கா ஈரான் ஜனாதிபதியின் இலங்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்தது. IMF உடனான பேச்சுவார்த்தைகளில் அமெரிக்காவின் தயவு அதிகம் தேவைப்படும் தற்போதைய நிலையில் அமெரிக்காவின் எதிர்ப்பை மீறி மேற்குலகத்துக்கு சார்பான இலங்கை ஜனாதிபதி ஈரான் ஜனாதிபதியை வரவழைத்தது நெகட்டிவாகவே பார்க்கப்படுகின்றது. இந்த ராஜதந்திர விவகாரங்களையும் மீறி தேர்தலை இலக்கு வைத்த நகர்வாகவும் ரைசியின் விஜயம் பார்க்கப்படுகின்றது. தற்போது தேர்தலுக்கு தயாராக வேண்டிய சூழலில் முஸ்லிம் வாக்குகளை கொள்ளையடிப்பதற்கான உபாயம் ஒன்று அரசியல் அரங்கில் தேவைப்படுகின்றது. ஜனாதிபதி தேர்தலில் முஸ்லிம்களின் வாக்குகள் முக்கியத்துவம் மிக்கவை. அதனால் தேர்தலை எதிர்நோக்கியுள்ள நிலையில் இந்த விஜயம் முக்கியம் பெறுகின்றது என கூறும் BBC Sinhala சேவையின் சர்வதேச விவகார ஆய்வாளரும் ஆலோசகருமான கலாநிதி ஹசீத் கந்த உடகேவா, முஸ்லிம் வாக்குகள் இலக்கு வைக்கப்பட்டாலும் அரசாங்கத்துடனுள்ள முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்களின் எதிர்ப்பை இது சம்பாதித்து தரவும் கூடும் என்கிறார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு பொதுவாகவே முஸ்லிம்களுடன் நல்லுறவு குறைவு. அவர் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து அரபு முஸ்லிம் நாடுகளை தள்ளியே வைத்தார். தற்போது முஸ்லிம் நாடுகளுடன் நல்லுறவை காட்டுவதற்காக அவர் ஈரானை தேர்ந்தெடுத்திருக்கிறார் என அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றார்கள். அண்மை கால அரசியலில் தேர்தல் என்று வரும்போது முஸ்லிம் சமூகத்தை கூறு போடுவது இலக்காக கொள்ளப்படுகிறது. இந்த முறை அது என்ன வடிவம் எடுக்கும் என்பது இதுவரை ஊகிக்கப்படாத நிலையிலேயே ஈரான் ஜனாதிபதியின் விஜயம் அமைந்திருந்தது. ஈரான் ஜனாதிபதியின் விஜயத்துக்கு சில மாதங்களுக்கு முன்னரே வக்ஃப் சபையினால் தடாலடியாக நிர்வாக சபை நியமிக்கப்பட்ட கொள்ளுப்பிட்டி பள்ளிவாசலில் ஜனாதிபதி ஆற்றிய உரையையும் அவருக்கு வழங்கப்பட்ட வரவேற்புகளையும் பார்க்கும்போது தேர்தலில் முஸ்லிம் சமூகத்தின் நிலைப்பாடு என்னவாக அமையும் என்பதை இந்த விஜயம் உணர்த்துவதாகவும் பலரும் எதிர்வு கூறுகின்றனர்.